கண்டிகை ரைஸ் மில் ரோட்டில் உதயமாகி உள்ளது நெல்லை சன்னகை தொழிலகம். மிக குறைந்த சேதாரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான தங்கம், வெள்ளி, வைர நகை மற்றும் ராசிக்கல் மோதிரம், காது குத்து நகைகள், படிக மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை இவைகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஆறு எட்டு ஒன்று ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
மதுரா கண்டிகையில் அமைந்துள்ள கங்கையம்மன் ஆலயத்தில் மூன்று நாள் திருவிழா ஊர் பொதுமக்கள் ஆதரவோடு நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நல்லம்பாக்கம் ஊராட்சி கண்டிகை ஊராட்சி தொடக்க பள்ளியில் அருகாமையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் ஊர் பொதுமக்கள் ஆதரவோடு மூன்று நாள் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நல்லம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள சிவசக்தி விநாயகர் ஆலயத்தில் இருந்து சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து கங்கை அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் இரவு நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் திருமண தடை நீங்கவும் தொழில் வளர்ச்சி பெருகவும் தங்கள் குடும்ப நலனுக்காக குடும்பத்தோடு இணைந்து நெய் தீபம், விளக்கு பூஜையும் அம்மனுக்கு ஆராதனையும் நடைபெற்றது. மற்றும் அம்மன் கரகம் வீதி உலாவும் சுமார் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானமும் நடைபெற்றது. இந்த ஆலய நிகழ்ச்சியில் ஊர் பெரியவர்கள், முக்கியஸ்தர்கள், காவல்துறை அதிகாரிகள், பத்திரிகையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மனித உறுதி குரல் டிவி செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் வினோதினி சதீஷ்குமார். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.